ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பாக மாவட்ட தலைவி பிரேமா தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள். தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுக, காலி பணியிடங்களை நிரப்புக, ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கிடுக, ஈமச்சடங்கு நிதி வழங்கிடுக, குழந்தைகள் நலன் கருதி மே மாதம் அங்கன்வாடி கோடை முறையாக அறிவித்திடுக, அங்கன்வாடி பணியாளர், சமையலாளர், அலுவலக உதவியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்கிடுக போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை காவல்துறை கைது செய்து தனியார் தரும் இடத்தில் அடைத்து வைத்தனர். News 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.
நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாங்கள் இன்னைக்கு மறியல் போர் நடத்திருக்கிறோம். 11ஆவது மாதம் 25, 11ஆவது வருஷத்து 11ஆவது மாதத்துலேருந்து இந்த மறியல் போர் நடத்திருக்கோம். இந்த மறியல் போர் நாங்கள் வந்து திடீர்னு இன்னைக்கு நடத்துறது கிடையாது. நாங்கள் 4 கட்ட போராட்டம் நடத்திருக்கோம். நாங்கள் 4 கட்ட போராட்டத்தில் இது இறுதி கட்டத்தில் இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் 3 நாளாக மறியல் போர் நடத்துகிறோம். இந்த தமிழக அரசு எங்களை கூட்டு பேச்சுவார்த்தை, எங்கள் தலைவர்களை கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தல. அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் காலமுறை வந்து வேலை நிறுத்த போராட்டம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். எங்களுடைய கோரிக்கை நாங்கள் ஒன்றும் கேட்கல. எங்களை வந்து பகுதி நேர ஊழியராக இருக்கிறோம், அதை முழு நேர ஊழியராக ஆக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறோம். அந்த 15 முதல்வர் வந்து 110 விதியின்படி அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்குள்ள எங்களுக்கு வந்து நீங்கள் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் காலமுறை ஊதியம் வந்து உங்களுக்கு வழங்கப்படும், வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் அவர் தப்பாக கேட்கல. அவர் சொன்னது என்னாச்சு? அந்த 110 விதியின்படி எங்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பென்ஷன் வந்து பணிக்குடை பென்ஷன் கேட்குறோம். அந்த வீடு ரிட்டையர்மெண்ட் ஆகி போகல 10 லட்சம், உதவியாளருக்கு 5 லட்சமும் எங்களுக்கு இப்போ காலமுறை ஊதியத்தில் பென்ஷன் கேட்குறோம். 7,500 பென்ஷன் கேட்குறோம். அதை தான் கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பணி நிரந்தரம் பணி கேட்குறோம். பணி நிரந்தரம் வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் அவர் சொன்னதான் நாங்கள் கேட்குறோம். இந்த பணி நிரந்தரம் அவர் சொல்லலை, கூட்டம் கேட்கலன்னா எங்களுக்கு பகுதி நேர ஊழியர்னு சொல்றதுக்கான அத்தாட்சி கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் 1 மணிக்கெல்லாம் எங்களுடைய சென்டரை மூடிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அதுக்கு உண்டான ஜீவா கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் வந்து அதை வாங்கிட்டு போகிறோம். எங்களுக்கு அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் பகுதி நேர ஊழியராக வச்சுக்கிட்டு எங்களை 4 மணி வரைக்கும் போட்டு சின்னப்படுத்திட்டு
10 மணி வரையும் ரிப்போர்ட் கேட்குறாங்க.
நைட்டு 10 மணி தூக்கம் இல்லாமல் நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால எங்களுக்கு வந்து காலமுறை ஊதியம் வழங்கி அரசு பணி அவர் சொன்னதை 313 நிறைவேற்றுற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும், தொடரும்.